Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா வாகைக்குளம் ஏர்போர்ட் பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. ஸ்ரீவைகுண்டம் தாலுகா தேசிய நெடுஞ்சாலையிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இதில் பாருங்கள், நான் அந்த இடத்த உங்களுக்கு வந்து ஃபோர் வே கரெக்டாக அந்த ஃபோர் வேல ஃப்ரண்டேஜ் சுமாராக ஃபோர் வே ஃப்ரண்டேஜ் ஒரு முந்நூறு அடி வரும். பாருங்கள், இந்த இடம் இந்த வேலி போட்டிருக்காங்க. போட்டு அடுத்தது இந்த வேலி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு இடது பக்கமாக ஒரு துண்டு தனியாக தெரியுது. இது எல் ஷேப்பில் இந்த இடம் போகுது. ஆக்சுவலாக இப்போ அந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்த வேலியை கம்ப்ளீட்டாக எடுத்துட்டாங்க. எடுத்து ஃப்ரண்டில் உள்ள அந்த இடமும் வாங்கி வேலியை ஃப்ரண்டில் நீளத்துக்கு போட்டாங்க. பேக்கில் எப்படி வேலி இருக்குதோ இந்த பார்த்தீங்களா, இந்த போகல போய் அது இடது பக்கம் ஏறவில்லை. இப்போ அப்படி கிடையாது. இப்போ இங்கே எப்படி இந்தா இதை இங்கே எப்படி ஃப்ரண்டேஜ் இருக்கோ இந்த முகப்பு வலது பக்கம் முகப்புல இருந்து நேர எங்கே இடதுபுறமாக உள்ள துண்டையும் கூட அவங்க வாங்கி ஒரே லெவலாக சுமாராக நமக்கு ரோடு முகப்பு வந்து ஒரு இரநூறு அடிக்கு மேலாக இருக்குது. அடித்து அந்த உள்பக்கமான தண்ணி இருக்கு பாருங்க, அந்த இடத்துலையும் இது போல் மண்ணெல்லாம் போட்டு நல்லா ஷோ பண்ணிட்டாங்க. இந்த வேலியை நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய வேலியை எடுத்துட்டாங்கங்க. எடுத்து இந்த வேலியை ஃப்ரண்டில் அடைச்சி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த இடதுபுறமாக இருக்க அந்த சின்ன துண்டையும் கூட வாங்கிட்டாங்க. இப்போ இது வந்து மூணு ஏக்கராக இருக்குதுங்க. சாரி, நான் அஞ்சு ஏக்கராக இருக்குது. முன்னால் நாலு ஏக்கர் முப்பது சென்டாக இருந்தது. இப்போ எல்லாமாக வாங்கி ஐந்து ஏக்கராக இப்போ இருக்கிறது. ஒரே ஒரு கையெழுத்து தான். திருநெல்வேலி நேஷனல் ஹைவே மாநில தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இருபதாவது கிலோமீட்டரில் இருக்குது. இதிலிருந்து தூத்துக்குடி பதினெட்டு கிலோமீட்டர் அடுத்து வரும். ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா மிக அருகாமையில். ஏன்னா இது வாகைக்குளத்தில் தான் இருக்குது. வாகைக்குளத்தில் தான் ஏர்போர்ட் இருக்குது. வாகைக்குளத்துக்கு முன்புற முன்பாக இது இருக்குது. வாகைக்குளம் தாண்டி உங்களுக்கு ஏர்போர்ட் இருக்குது. ஸோ இந்த ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு மடங்கு அதிகமாக, ஒன்றரை மடங்கு அதிகமாக ஃப்ரண்டேஜ் வரும் இப்போ இருக்கிறது ஃப்ரண்டேஜை விட. பாருங்கள் இந்த ஃப்ரண்டேஜை இதை விட உங்களுக்கு இன்னும் பாருங்கள் இது இதை விட ஒரு மடங்கு அதிகமாக வரும். பிளாட்டு போடுறதுக்கோ ப்ரொஃபஷனல் ஒர்க்கு எது எந்த ஒரு இதுனாலும் கமர்ஷியலுக்குனாலும் வந்து யூஸ் பண்ணிடலாம். ஒரு சென்டோட விலை மூணே கால் லட்சம் ரூபா கேட்காங்க. பேசிக்கலாம். கையெழுத்து ஒரே ஒரு கையெழுத்து தான். தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்க, இடத்த கொண்டு காணிக்கிறோம். கையெழுத்து ஒரு கையெழுத்துனால ஒன்று. ரெண்டாவது ஃப்ரண்டேஜ் வந்து இதுக்கு முன்னால் வந்து இருந்த ஃப்ரண்டேஜை பார்த்தீங்கன்னா குறைவாக இருந்தது. ஒரு ஐம்பது அடி அறுபது அடி.
எழுபது அடிக்குள்ளாக இருந்தது. இப்போ அடிஷ்னலாக எல் ஷேப்பில் இருந்த இடத்த இப்போ சதுரமாக ஸ்கொயர் டைப்பில் மாற்றிட்டாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ஃப்ரண்டேஜ். தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.